நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்வியில் தடை. பிள்ளைங்களுக்கு வந்து எவ்வளவுதான் படிச்சாலும் அது வந்து முன்னுக்கு, அதாவது நல்ல ஒரு மார்க் வராது. அல்லது சில பிள்ளைங்க படிக்கவே மாட்டாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான வாய்ப்புகள், படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நம்மகிட்ட பணம் இருந்தால் கூட அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலுமே அது போலவே உங்களுக்கு வந்து சில நோய்கள் இருக்கும், அதுக்கு சரியான மருந்தே உங்களுக்கு கிடைக்காது. அப்போ டாக்டர்ஸ் தான் மாற்றிக்கிட்டே இருப்பீங்க, நோயை க்யூர் ஆகாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. அது போலவே ஸ்கின் அலர்ஜி, வீட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வீடே வந்து கிராக் ஆகி வீடெல்லாம் பூஞ்சாம் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது எல்லாமே தீர்வதற்கு நீங்கள் வந்து புதன்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 புதன் பகவானை நினச்சி கொஞ்சம் பச்சை பயிறு போட்டு அது மேலே 2 நெய் தீபங்கள் ஏற்றி மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. கல்வியில முன்னேற்றம் வரணும், ஞாபக சக்தி அதிகமாகணும். சில பிள்ளைங்கள்லாம் படிக்காம செல்போன் அடிக்ஷன்ல இருப்பாங்க, அது சரியாகணும். இந்த மாதிரி கல்வி சம்பந்தமான எல்லா விஷயங்களுக்கும் புதன் தான். அப்ப இந்த புதன் பகவானை தனிப்பட்ட நம்ம வந்து நவகிரக கோவில்களுக்கும் போய் புதன் பகவானுக்கு, புதனுக்கு வந்து நீங்க வந்து இந்த மாதிரி பச்சை பயிர் வச்சு தீபம் ஏற்றுறது மேலும் சிறப்பு. ஆனா எல்லாராலையும் அந்த அந்த நேரத்துல போறதுங்கிறது சாத்தியப்படாதனால வீட்லயே நீங்க தாராளமா புதன் பகவானை நினைச்சு நீங்க வந்து பச்சை பயிர் வச்சு அது மேல நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த நாள்ல புதன்கிழமையில யாரெல்லாம் இந்த மாதிரி படிப்புல தடையோடு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பச்சை பயிரை முளை கட்டினதாகவோ அல்லது சாம்பாராகவோ இந்த மாதிரி சுண்டலாகவோ செஞ்சு கொடுத்து அன்றைய தினத்துல அவங்கள சாப்பிட வைங்க. அப்ப இந்த புதனோட ஆதிக்கம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு சேஞ்சஸை நிச்சயமா கொடுக்கும். நற்பவி, நன்றி.